إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. குழுமத்தில் வந்திருக்கக்கூடிய அடுத்த கேள்வி, மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற மஸ்ஜித் முஸ்லிம்களின் முதல் கிப்லாவாக உள்ளது என்றால் அதற்கு ஒரு நபியின் பின்னணி இருக்கும் என்றும் அந்த மஸ்ஜிதை கட்டியது யார் என்றும் கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. இதிலே முதலாவது அம்சம், முஸ்லிம்களின் முதலாவது கிப்லா மஸ்ஜிதுல் அக்ஸா என்று குறிப்பிடப்பட்டிருப்பது தவறான செய்தி. முதலாவது கிப்லா பைத்துல்லா என்று அழைக்கப்படக்கூடிய காபத்துல்லா, அல்லாஹ்வின் வீடு என்ற மக்காவில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் ஆகும். இதுதான் முஸ்லிம்களின் முதல் கிப்லா. ஏறக்குறைய 16 மாதங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழும்படி படி ஏவப்பட்டார்கள். இது இரண்டாவது கிப்லா, முதலாவது அல்ல. இவ்வாறு 16 மாதங்கள் இருந்துவிட்டு அதன் பிறகு மீண்டும் பழையபடி காபத்துல்லாவை நோக்கி தொழுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டான். எனவே முதல் அம்சம், இந்த பூமியிலே முதலாவது கட்டப்பட்ட மஸ்ஜித், அதே போன்று முதல் கிப்லாவும் அந்த மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லா என்ற மஸ்ஜித் ஆகும். மஸ்ஜிதுல் அக்ஸா முதல் கிப்லா அல்ல. அதனோடு தொடர்பட்டு கேட்கப்பட்டிருக்கின்ற விடயம், இதற்கு ஒரு நபியின் பின்னணி இருக்க வேண்டும், அதனை கட்டியவர் யார் என்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. முதல் கிப்லாவாக இருக்கின்ற மஸ்ஜிதுக்கு ஒரு நபியின் பின்னணி இருக்கத்தான் வேண்டும் என்ற அம்சமும் குர்ஆன் சுன்னா ஒளியிலே, அதாவது ஒரு நபியின் பின்னணி நிச்சயமாக இருக்கும், ஆனால் அது குர்ஆன் ஹதீஸிலே சொல்லப்படவில்லை.
ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இந்த பூமியிலே முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளி எது என்று கேட்டபோது அல் மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லுகின்றார்கள். அதாவது காபத்துல்லாஹ் என்று சொல்லுகின்றார்கள். பிறகு அந்த சஹாபி கேட்கின்றார்கள், சும்மா ஐயூன், அதற்கு பிறகு எது என்று கேட்டார்கள். அப்போது சொன்னார்கள் அல் மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிறகு மீண்டும் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றொரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள், கம் கான பைனஹுமா, அந்த இரண்டுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் எவ்வளவு? அதாவது மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் அக்ஸா, இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட காலப்பகுதி எவ்வளவு கால வித்தியாசத்திலே இது கட்டப்பட்டது என்பதை கேட்கின்றார்கள். அர்பவுன சனா, 40 வருடங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே இந்த பூமியிலே முதலாவது தோன்றிய மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்பது எங்களுக்கு தெரியும். அவர்கள் ஒரு முஸ்லீமாக இருந்து இஸ்லாத்தில் இருந்துதான் மனித சமூகம், அதாவது மனித சமூகத்தின் ஆரம்பம் முதல் மனிதர் ஒரு முஸ்லிம். எனவே அன்றைய காலத்திலிருந்து முதல் மஸ்ஜித் மஸ்ஜிதுல் ஹராம் நிறுவப்பட்டிருக்கின்ற பூமியிலே அது அமைந்திருக்கின்ற இடத்தை கூட நீங்கள் உலக அமைப்பிலே பார்த்தீர்கள் என்றால் உலகத்தின் சரியாக ஒரு மையப்பகுதி, இவ்வளவு அழகாக அல்லாஹ் அதனை படைத்திருக்கின்றான். இதுதான் முதல் மஸ்ஜித், முதல் கிப்லா. எனவே முதல் மனிதருடைய காலத்திலிருந்தே அல்லாஹுக்கு அடிபணிகின்ற இந்த தொழுகை என்ற அம்சம் எல்லா சமூகங்களிலும் இருந்திருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மஸ்ஜிதை கட்டியவர்கள் யார், மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டியவர்கள் யார் என்ற கேள்வி இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது அதனை கட்டி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இதனை கட்டினார்கள் என்ற ஒரு செய்தி நசாயிலே சஹீஹான நம்பகமான ஒரு செய்தி பதிவாக இருக்கின்றது. இதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை, இவர்கள்தான் முதன் முதலாக அந்த மஸ்ஜிதை கட்டினார்கள் என்ற செய்தி அல்ல என்பதை சஹீஹுல் புகாரியிலிருந்து இப்போது நாம் ஆரம்பத்திலே சொன்ன செய்தி, அதாவது இந்த பூமியிலே முதலாவது கட்டப்பட்ட மஸ்ஜித் மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லா. இது இதே மஸ்ஜிதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. ஆனால் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து இந்த பூமியிலே முதலாவது கட்டப்பட்ட பள்ளி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் எத்தனையோ சமூகங்கள் வாழ்ந்து கடந்திருக்கின்றன. எனவே இப்படி காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கட்டினார்கள் என்று வருகின்ற விடயம், அதே போன்று மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கட்டினார்கள் என்ற விடயம், இதன் கருத்து இவர்கள்தான் முதன் முதலிலே இந்த பள்ளியை ஏற்படுத்தினார்கள் என்பது அல்ல.
இவர்கள்தான் இந்த பள்ளிகளை, இந்த மஸ்ஜிதுகளை முதலாவது ஏற்படுத்தினார்கள் அல்ல, மீண்டும் நிறுவுகின்ற நிர்மாண பணி இதனை செய்திருக்கின்றார்கள் என்பதே சரியான இதன் கருத்தாகும். ஏனென்றால் இந்த பூமி துவங்கிய காலத்திற்கு, அதாவது பூமியிலே மனிதர்கள் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து எவ்வளவோ காலங்கள் பிற்பட்ட காலங்களிலே வந்தவர்கள்தான் இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். எனவே இந்த பூமியிலே முதலாவது காபத்துல்லா மஸ்ஜிதுல் ஹராம் கட்டப்பட்டு விட்டது. அதற்கு அடுத்ததாக மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டப்பட்டிருக்கின்றது. இரண்டுக்கும் இடையிலே வெறும் 40 வருடங்கள் தான் வித்தியாசம். எனவே இந்த கேள்வியிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று, மஸ்ஜிதுல் அக்ஸா முதல் கிப்லா அல்ல, மஸ்ஜிதுல் ஹராம் முதலாவது கிப்லா. அதிலிருந்து சிறிது காலம், சில மாதங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழும்படி ரசூலுல்லாஹி அவர்களுக்கு ஏவப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் முதல் கிப்லாவாகிய காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுமாறு கட்டளையிடப்பட்டு விட்டது. அடுத்த அம்சம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த மஸ்ஜிதை கட்டினார்கள் என்ற செய்தி நசாயிலே வருகின்றது. இதே போன்று காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள் என்று வருகின்றது. இந்த இரண்டுமே அந்த கட்டிடங்களின் மீண்டும் நிறுவுகின்ற நிர்மாண பணி. முதன் முதலிலே இவர்கள் இதனை கட்டினார்கள் என்பது கிடையாது. முதலாவது இந்த மஸ்ஜித் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலேயே இது உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதே அல்லாஹ் இந்த பூமியிலே முதலாவது கட்டப்பட்ட மஸ்ஜித் என்று சொல்வதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விடயம். ஆகவே மஸ்ஜிதுல் அக்ஸாவை இது பற்றி ஹதீஸ்கலை அறிஞர்கள், அதுக்கு ஹதீஸ்களுக்கு விளக்கம் எழுதியிருக்கக்கூடியவர்களும் நிறைய இதிலே உள்ள கருத்து முரண்பாடுகளை, இதிலே உள்ள விடயங்களை பற்றி அலசி இருக்கின்றார்கள். குர்ஆன் ஹதீஸை நாம் அலசும் போது இது தெளிவாகக்கூடிய உண்மை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இதனை மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டியிருந்தாலும் முதன் முதலாக அவர்கள்தான் கட்டினார்கள் என்பது அல்ல, நிர்மாண பணி செய்திருக்கின்றார்கள், புனர் நிர்மாண பணி. அதே போன்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அதனை கட்டி எழுப்புகின்றார்கள் என்பதை உணர்த்தக்கூடியதாகவே அந்த குர்ஆன் எங்களுக்கு அந்த உண்மையை சொல்லுகின்ற போது அதிலிருந்து நாம் காணக்கூடிய உண்மையாகும்.